ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம எல்ஐசி ஆப்பில் வந்து எப்படி ஆன்லைன் ப்ரீமியம் வந்து கட்டலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ பார்த்தோன்னா எல்ஐசி டிஜிட்டல் அப்படிங்கிற ஆப் இருக்கும், அதை ஓப்பன் பண்ணிக்கோங்க. அதில் வந்து லாகின்னு கொடுத்துருப்பாங்க, அதுக்குள்ளார போய் லாகின் பண்ணிக்கணும். ஆல்ரெடி நம்ம லாகின் பண்ணப்பே க்ரியேட் பண்ணியிருப்போம். யூசர் ஐடி அப்படி இல்லாட்டி மொபைல் நம்பர் கொடுத்து இல்லை இமெயில் கொடுத்து எது மூலியமாக நீங்கள் ஓப்பன் பண்ணீங்களோ அதை கொடுத்துக்கோங்க. அதை கொடுத்துட்டு பாஸ்வேர்ட் கொடுத்துட்டு நம்ம லாகின் அப்படிங்கிறத கொடுத்துட்டோம் அப்படின்னம்னா நம்மளோட பேஜ் வந்து ஓப்பன் ஆகிக்கும், எல்ஐசி டிஜிட்டல். ஓகேங்களா? இதில் பார்த்தோம் அப்படின்னம்னா நம்ம வந்து அதாவது ரெனிவல் அமௌண்ட்டை வந்து நம்ம பணம் கட்ட போகிறோம். ஓகேங்களா? அந்த 3 months once இல்லை 6 months ஒன்ஸ்ன்னு பணம் கட்டுவோம்ல, அதில் வந்து ரெனிவல் ப்ரீமியம்னு இருக்குது பாருங்கள். அதை அழுத்தினோம் அப்படின்னம்னா நீங்கள் என்னென்ன பாலிசி ஆட் பண்ணியிருக்கீங்களோ அது எல்லாமே வரும். அதில் வந்து அந்த செக் பாக்ஸை வந்து டிக் பண்ணிவிட்டு செக் அண்ட் பே கொடுத்தோம் அப்படின்னம்னா பணம் கட்டிடலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் நிறைய பாலிசி வந்து நம்ம ஆட் பண்ணிக்கலாம். அது வந்து எப்படின்னு பார்த்தோம்னா முன்னாடி இங்கே செல்ஃப் பாலிசின்னு இருக்குது பார்த்தீங்களா, அதில் வந்து நீங்கள் என்னென்ன பாலிசிலாம் ஆட் பண்ணீங்களோ அதெல்லாம் இதில் இருக்கும். இப்போ கரண்ட்டாக நாங்கள் ஒரு பாலிசி மட்டும் ஆட் பண்ணியிருக்கோம். இது மாதிரி நீங்கள் பணம் கட்டுறீங்கன்னா உங்கள் வீட்டில் உள்ள அம்மா அப்பா தம்பி தங்கச்சி இந்த மாதிரி எத்தனை பேர்த்தோடதை வேணாலும் நீங்கள் வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? அது மாதிரி குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி அவங்கவுங்களுக்கு தகுந்த மாதிரி நம்ம பாலிசிஸ் வந்து ஆட் பண்ணிவிட்டு யாராச்சும் ஒருத்தர் மட்டும் வச்சுட்டு அவங்களோட மற்றவங்களோட ப்ரீமியம் அமௌண்ட்டில் நம்ம ஒருத்தவங்க மூலியமாக கட்டிக்கலாம். இப்போ நம்ம வந்து பணம் கட்டலாம். அதுக்கு வந்து ரெனிவல் அண்ட் ப்ரீமியம் அதை கொடுத்துட்டு இந்த செக் பாக்ஸை கிளிக் பண்ணிவிட்டு செக் அண்ட் பே அப்படின்னு கொடுத்துட்டு நம்ம வந்து பணம் கட்டிட்டோம்னா அவ்வளோதான், வேலை முடிஞ்சிருச்சு. ஓகேங்களா? இப்போ இதில் பார்த்தோம் அப்படின்னம்னா இவ்வளோ அமௌண்ட்டு அப்படிங்கிற டீட்டெயில்ஸ்லாம் சொல்லும். அதை கரெக்டானு சொல்லி பார்த்துட்டு இப்போ நீங்கள் வந்து பணம் கட்டுறதுக்கு வந்து நிறைய மோடு அவங்க கொடுத்துருப்பாங்க. பேடிஎம் மூலியமாக, யூபிஐ, அது மாதிரி நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்கும். டெபிட் கார்டு, அதில் எது மூலியமாக நீங்கள் கட்ட போகிறீங்களோ அதை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ நான் வந்து யூபிஐ மூலியமாக கட்ட போகிறேன். அதனால் யூபிஐங்கிறத சூஸ் பண்ணோன்னா நம்ம வந்து விபிஏ, உங்களோட விபிஏ வந்து டைப் பண்ண சொல்லுவாங்க. விபிஏ வந்து நம்ம எப்படி பார்க்கணும்னா கூகுள் பே அதில் போனோம்னா நமக்கு விபிஏன்னு ஒன்று இருக்கும். அதை பார்த்து நீங்கள் டைப் பண்ணிக்கணும். அது தெரியலன்னா நீங்கள் சொல்லுங்கள், நான் அடுத்த வீடியோ மேக் பண்ணி போடுறேன். நம்மளோட விபிஏ கொடுத்துட்டோம் அப்படின்னம்னா வெரிஃபைடு விபிஎன் வரும். அதுக்கப்புறமேல் நம்ம வந்து ப்ரொசீட் அண்ட் பே அப்படிங்கிறத அதை கொடுத்துட்டோம் அப்படின்னம்னா நமக்கு வந்து டேரெக்டாக நமக்கு வந்து ஜிபே வந்து ஓப்பன் ஆகும். ஜிபேல வந்து நமக்கு வந்து அப்ரூவ் பண்ண சொல்லும். நீங்கள் இது மாதிரி எல்ஐசி டிஜிட்டலுக்கு பணம் கட்டுறீங்க, அதுக்கு நீங்கள் அப்ரூவ் பண்ணுங்கள் அப்படின்னு இந்த மாதிரி மெசேஜ் வரும். அதை வந்து நம்ம பே அப்படின்னு சொல்லி கொடுத்தோம் அப்படின்னம்னா நம்மளோட ஜிபே இதுக்கு ஓப்பன் ஆகிட்டு நம்மளோட பாஸ்வேர்டை நீங்கள் கொடுத்துட்டீங்க அப்படின்னம்னா உங்கள் அக்கௌண்ட்லேருந்து பணம் வந்து டெபிட் பண்ணிடுவாங்க. இது பெய்டுன்னு வந்ததுக்கு அப்புறமேலு நீங்கள் அகைன் அந்த எல்ஐசி டிஜிட்டல் அந்த பேஜ் இருக்குது பார்த்தீங்களா, அதுக்கு போங்க. இப்போ நமக்கு பேமெண்ட்டு சக்ஸஸ்ஃபுல் அப்படின்னு சொல்லி வந்துருச்சு பாருங்கள். இங்கே டவுன்லோடு ரெசிப்ட் அப்படிங்கிறது மேலே இருக்குது. தேவைப்பட்டால் அதை நீங்கள் டவுன்லோட் பண்ணி வச்சுக்கலாம். ஓகேவா? பாய் ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம்.